அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நன்மைசெய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்துபோகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். ஆம் பிரியமானவர்களே, கிரியைக்கு தக்க பலன் நிச்சயம் உண்டு என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். பல நேரங்களிலே நான் நல்லவனாக வாழ்வதினாலே, உத்தமமாய் ஜீவிப்பதினாலே, ஜெபிப்பதினாலே, ஆண்டவரை தொழுது கொள்ளுவதினாலே எனக்கு ஒரு பலனும் இல்லை என்று நம்மில் அநேகர் சோர்ந்து போய்விடுகிறோம். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் கிரியைக்கு தக்க பலன் நிச்சயம் உண்டு. உங்கள் கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீர்களாக. உங்கள் கிரியைகளுக்கு நல்ல பலனை ஆண்டவர் வைத்திருக்கிறார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை கட்டாயம் அறுப்பான். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். நீங்கள் செய்து வருகிற நற்கிரியைகள், நன்மைகள், பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை, நீதியுள்ள ஒரு வாழ்க்கை, ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை, ஒருவேளை அந்த பலனை உடனடியாக நீங்கள் காணாதது போல காணப்படலாம், ஆனால் நிச்சயம் உங்களுக்கு பலன் உண்டு. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கம்பீரமாய் அறுப்பார்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. விதைக்கிற நேரத்திலே நாம் விதைக்க வேண்டும். பலன் நிச்சயமாய் அறுக்கிற வேளையிலே வரும். விதைப்பும் அறுப்பும் ஒரே நேரத்தில் இருப்பதில்லை அல்லவா? குறிப்பிட்ட காலம் வரை, ஏற்ற காலம் வரை அந்த விதை முளைத்து பயிராகிற வரையிலும் நாம் காத்திருக்க வேண்டும். நிச்சயமாய் விதைத்ததற்குரிய பலனை விதைத்தவன் பெற்றுக்கொள்ளுவான். நீங்களும் கூட உங்கள் நற்கிரியைகளுக்குரிய பலனை நிச்சயம் பெற்றுக்கொள்ளுவீர்கள். உங்கள் விசுவாசம் ஒரு நாளும் வீண் போகாது. நீங்கள் தேவன் பேரில் வைத்திருக்கிற நம்பிக்கை ஒரு நாளும் கெட்டுப்போவதில்லை. ஆண்டவருடைய நாமத்திலே நீங்கள் செய்த ஒவ்வொரு நற்கிரியையும் நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலனை கொண்டு வரும். நீங்கள் ஜெபித்த ஜெபம் வீணாகிவிட்டது என்று நினைக்கிறீர்களா? இல்லை பிரியமானவர்களே, அத்தனையும் தேவன் தம்முடைய ஞாபக புஸ்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறார். உங்கள் கிரியைகள், உங்களுடைய வேண்டுதல்கள், உங்களுடைய துதி பலிகள், உங்களுடைய ஸ்தோத்திர பலிகள் எல்லாவற்றையும் அவர் கணக்கில் வைத்திருக்கிறார். உங்கள் அலைச்சல்களை அவர் அறிந்திருக்கிறார். உங்களுடைய கண்ணீரை அவர் தம்முடைய துருத்திலே வைத்திருக்கிறார். நிச்சயம் பலனுண்டு. நன்மைசெய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்துபோகாதிருந்தால் ஏற்ற காலத்திலே அறுப்போம். நிச்சயம். ஒருவேளை இந்த நாட்கள் உங்களுக்கு கடினமாக தோன்றலாம். விதைக்கிற நேரம் என்பது அவ்வளவு சுலபமான நேரமாக இருக்க முடியாது. அது கடினமாக இருக்கும், அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். அதற்கு பிற்பாடு அதை பராமரித்து காத்து கொண்டிருக்கும் போது ஏற்ற வேளையிலே பலனாக மிக அதிக மடங்கு அது உங்களுக்கு பலனை கொடுக்கும் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் அல்லவா? அதை போலத்தான் நற்கிரியைகளும். உன் ஆகாரத்தை தண்ணீரின் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பிற்பாடு அதனுடைய பலனை காண்பாய் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதை போலத்தான் பிரியமானவர்களே, உங்கள் நற்கிரியைகள் எல்லாவற்றுக்கும் பலனுண்டு. ஆகினால் சோர்ந்து போகாதிருங்கள். நான் இனிமேல் நன்மை செய்ய மாட்டேன், இனிமேல் உத்தமமாய் வாழ மாட்டேன், இனி செபிக்க மாட்டேன் என்றெல்லாம் தவறான முடிவுகளை நீங்கள் சிந்திக்காமல், தேவன் நிச்சயமாக என்னுடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலனை எனக்கு கொடுப்பார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். தொடர்ந்து நன்மைசெய்கிறதில் சோர்ந்து போகாமல் ஆண்டவருக்குள் பலப்பட்டு நன்மை செய்து கொண்டே இருங்கள். நற்கிரியைக்கு முன்மாதிரியாய் வாழுங்கள். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுங்கள். உங்கள் கிரியைக்கு பலனை ஏற்ற காலத்திலே ஆண்டவர் கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நற்கிரியைகள் செய்கிறதில் நாங்கள் ஒரு நாளும் சோர்ந்து போகாமல் இருந்தால் ஏற்ற காலத்திலே அதற்குரிய பலனை நாங்கள் அறுப்போம் என்கிற சத்தியத்தை தேவன் எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறீர். இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒரு நாளும் சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து தேவன் தங்களுக்கு வைத்திருக்கிற மேன்மையான நன்மைகளை பெற்றுக்கொள்ள அவர்களுக்கு உதவி செய்யும். இந்த நாளுக்குரிய தெய்வீக சமாதான சந்தோஷம் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நற்கிரியை செய்வதில் சோர்ந்து போகாதிருங்கள். ஆமேன்.